அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய MODERN SURVEY IN TAMIL YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நம்ம நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம அப்லோட் பண்ண ஒவ்வொரு வீடியோவும் அதுக்கு உண்டான ப்ரூஃபோட நம்ம வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு அது எந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கக்கூடிய நம்ம அதையும் நம்ம ஒவ்வொன்றா ப்ராப்பராக பார்த்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கு வந்து பல ஹியரிங் வந்து வழக்கு உள்ளே என்ட்ரே ஆகிறதில்ல, ஹியரிங் மட்டும் வரும், அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஆனால் கடந்த முறை இந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்து அது ஒரு பேசு பொருளாகிருக்கு. நாளைக்கு 19/3 அன்னைக்கு அடுத்த ஹியரிங் வரும்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நாளைக்கு வரக்கூடிய இந்த road Inspector case வந்து இது ஹியரிங் உள்ளே என்ட்ராகுமா என்ட்ராக நமக்கு தெரியாது, அது நாளைக்கு பொறுத்தான் இருக்குது. இந்த கேஸ் பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் வந்து 60 அதில் வருது. இந்த வழக்கை வந்து விசாரிக்கக்கூடிய ஜஸ்டிஸ் யார் அப்படின்னா திரு டி கிருஷ்ணகுமார் ஐயா அவர்களும் திரு பி ஆர் விஜயகுமார் ஐயா அவர்களும் தான் அந்த வழக்கை வந்து விசாரணை பண்ணுறாங்க. ஸோ இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கை வந்து நம்ம ப்ரீவியஸாக நம்ம நிறையா வீடியோக்கள் நம்ம அப்லோட் பண்ணியிருந்தாலும் நாளைக்கு வந்து இந்த வழக்கு வந்து எந்த மாதிரியான இதில் போகும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னால் நடந்த அந்த ப்ரீவியஸ் ஹியரிங்கில் ரோடு இன்ஸ்பெக்டர் தரப்பில் ஐடிஐ மாணவர்கள் தரப்பில் உள்ள வக்கீல்களும் அதற்கு ஆப்போனண்ட்டாக உள்ள டிஎன்பிஎஸ்சி தரப்பு கவர்மெண்ட்டில் இந்த ஐடிஐ தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அவங்களுடைய தரப்பில் உள்ள வக்கீல்களும் அந்த லாயர்ஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்கியூ பண்ணுறதுக்கு அவங்க ரெடியாக இருக்காங்க. விவாதம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேருமே போதுமான டேட்டா வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஹியரிங் பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்து ஆர்கியூ பண்ணுறதுக்கு தான் விவாதம் பண்ணுறது தான் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ போன ஹியரிங்கில் அது வந்து முடியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த ஹியரிங்கில் ரெண்டு பேரும் அவங்கவுங்க தரப்பு நியாயங்களை வந்து எடுத்து வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. ஆனால் அந்த ஹியரிங் உள்ளே நடக்குமா அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னா 60 தான் ஹியரிங்கு. ஸோ பிஃபோர் லன்ச்சுக்கு முன்னாலேயே இந்த கேஸ் வந்து ஹியரிங் வருவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அந்த 60ங்கிறது நமக்கு வந்து அதுக்குள்ளே அது கம்ப்ளீட் ஆகுமான்னு தெரியாது இல்லையா? அதெல்லாம் நாளைக்கு தான் பார்க்க முடியும். ஸோ ஹியரிங் உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து tnpsc தரப்பும் ஐடிஐயில் இந்த தீர்ப்புனால பாதிக்கப்பட்ட அந்த தரப்பினரும் ஐடிஐ தீர்ப்பு வந்து வந்ததை ஐடிஐ மாணவர்களும் அவங்க தரப்பும் எடுத்து வைக்கும்போது பல இந்த வழக்கு வந்து எந்த ஆர்டர் நோக்கி போகுது அப்படின்னு நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு வந்து இந்த வழக்கு ஹியரிங் வருமானு தெரியும், உள்ளே என்ட்ரு ஆகுமான்னு தெரியாது. ஆனால் ஹியரிங் உள்ளே என்ட்ரு ஆகிடுச்சுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், இது எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியும். ஏன்னா இது வரைக்கும் ஹியரிங்குள்ளே இது ஹியரிங் டேட்டு தான் வரும், ஆனால் உள்ளே என்ட்ரே ஆகாது. அது நம்ம பல வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ நாளைக்கு இந்த ஹியரிங் வந்து உள்ளே என்ட்ரு ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு பேரும் பேசக்கூடிய அந்த ஆர்கியூமெண்ட் நமக்கு தெரியும். ஸோ அது வந்து எது ஸ்ட்ராங்காக இருக்குது, எதுக்கு அதிகமான ப்ரூஃப் இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா நமக்கு வந்து இது ஒரு அடுத்த ஹியரிங்கில், அதுக்கு அடுத்த ஹியரிங்கில் ஏதாவது ஒரு இது ஃபைனலாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 1.5 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் வந்து போன வருஷம் 1/1 ஜனவரி மாதம் கால்ஃபர் பண்ண எக்ஸாமு இன்று வரைக்கும் அப்படியே இழுத்து இழுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது ஃபைனலைஸ் ஆகணுன்னு தான் எல்லோரும் நினைக்கிறோம். ஸோ நமக்கு நாளைக்கு நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.